மண்டலம் கொண்ட புகழ் ரெண்டலம் மணக்கவே ராஜமிக ராணி ராஜமிக ராணியம்.
கொண்ட புகழ் அண்டன மரங்களை ஆட்சிமை பொறுத்து எந்த தாழ்ச்சி மரிதானையா
மண்டலம் கொண்ட புகழ் ரெண்டலம் மணக்கவே ராஜமிக ராணி ராஜமிக ராணியம்.
பொறுகம நிட்டுச்சு கொத்தாக்கினார் மல்லிகை கமல நகட்டெல்லி தரங்கினார்.
மண்டலம் உடனே வந்து இறங்கினார்.
மண்டல பொறுகம நிட்டுச்சு கொத்தாக்கினார் மல்லிகை கமல நகட்டெல்லி தரங்கினார்.
மண்டலம் வந்து இறங்கினார். வந்து இறங்க உடனே வந்து இறங்கினார்.
இந்த தண்டனை கொடுப்பனா அணையே செய்து பரிசனையில் நடப்பனா.
மண்டல கிட்ட தண்டனை கொடுப்பனும் அணையே செய்வார்கள் சிறைகள் அடைப்பனும்.
இந்த தண்டனை கொடுப்பனா அணையே செய்து பரிசனையில் நடப்பனா.
மண்டல கிட்ட கிடைக்க தண்டனை கொடுப்பனும் அணையே செய்வார்கள் சிறைகள் அடைப்பனும்.
கஜராஜ கட்டி வந்து தட்ட ஏற்கட்டு கொண்ட நாமமே
முத்தாபாயானங்கள் இல்லை இல்லை கட்டி விட்டு சண்டை செய்ய கொண்டு வந்த நாமரே.
நடத்துத எங்க மாதிரி ராணியாக இந்தியாவில் எனக்கு நிகர் யாரும் இல்லை சாரியா.
இங்கிலீஷ் உழைத்து வந்த எங்க மகராணியம் இந்திய பிள்ளையர் இல்லை யாரும் இல்லை நாட்டிலே.
பொறுகம நடிச்சு கொத்தாக்கினார் மல்லிகை கமல நகட்டெல்லி தரங்கினார்.
மண்டல வெளியே வந்து இறங்கினான். வெளியே வந்து இறங்க உடனே வந்து இறங்கினான்.
Ladies and gentlemen, father, mother, sister, whole people, all of you, my thanks. My name is George Kalandare. Welcome, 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 welcome. That is President. My God is glad. I come Delhi. What for you do you know? I will go to the Panchalankurichi because Katpaman, Muthu Bommatharai, Sabna Victoria Maharana, we British government. Oh, I see. Tamil Nadu people no English, only Tamil. Okay, okay. இந்த காலாந்தரை இந்தியாவிலே பதினாலு பாச கட்டவன் ஆயிரத்தி அறுநூறில் வட இந்தியாவிலே சீனாவில் இருந்து இமயமலையாக நுழைந்தேன். என்றால் அக்காலத்திலே மோட்டார் சைக்கிள், டெலிபோன், டெலிகிராம், தபால், தந்தி அனைத்துமே இந்திய மக்கள் அறிமுகப்படுத்திவிட்டு இந்தியாவின் மேம்பாடுக்காக அரும்பாடுபட்ட பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை வெள்ளையனே என்று வெளியேறீர்கள். இந்தியாவில் இந்தியாவின் பொருளாதாரம் சீர்குலைந்த காரணத்தினால் தாங்களை அந்நியர்களை வெளியேற்றீர்கள். அப்பொழுது வியாபாரத்தை விட்டுவிட்டு இது கொண்டு ஒட்டுமா இருக்கும் இந்தியாவை நாம் கைப்பற்ற வேண்டும், இல்லை என்றால் சீர்குலைக்க வேண்டும் எண்ணம் தோன்றியது. அதற்காக இந்திய இந்தியாவிலே எனக்கு இடம் கேட்டும் கொடுக்கவில்லை. டெல்லிக்கு பக்கமாக அமைத்தோம் கோட்டை, கல்கத்தாவிலே வில்லியம் கோட்டை, ஒன்றே கடவுள் ஒருமித்த சொல்லப்பட்ட அந்த கத்தோட சேர்ந்தோம். இந்தியா முழுவதும் பஞ்சம் காரணத்தினால், அதிக மக்களுக்கு உணவு இல்லாத காரணத்தினால் உயிர் இழந்து கொண்டாக்க இந்திய மக்கள் யாரும் கவனிக்கவில்லை. நாங்கள் யார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் நிரப்ப எண்ணத்தோடு இந்திய மக்களுக்கு உணவு கொடுத்து உயிர் கொடுத்து அதற்கு பிறகுதான் இந்த இந்தியர்களுக்கும் இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கும் ஒரு நட்புறவு ஏற்பட்டது எங்களுக்கு என்று முதல் முறையாக இந்தியாவிலே இடமொதுக்கினார்கள். அதான் மேற்கு வங்காளம், அதுக்கு பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு.
<laughs> வட இந்தியாவிலிருந்து தென்னிந்திய வரை ஆகிய விட்டு சுட்டி போத்த தமிழகத்தில் பாளையத்தார் இருந்தான். ஆனால் ஒற்றுமை இல்லை. காரணம் தெரியுமா? ஆற்காடு நவாப்பிற்கு வருகிற காரணத்தினால் ஆற்காடு நவாப் தாங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார். ஆண்டு முதல் போய் பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு பாளையத்தார் அடிமை. அடிமை என்றால் தாங்களுக்கு வடு ஒரு முறை வரி வட்டி சிறை எஸ்டி கொடுக்க ஆணையிட்டு இருந்தோம். ஆணைப்படி இருபத்தி ரெண்டு பேரில் எழுபத்தி ஒரு அடிமை சிறப்பாக வாழ்கின்றான், போராடுகின்றான். ஆனால் ஒரு மட்டும் அடிமை இல்லை. யார் அவன்? அவன் தான் ஜெகந்திர பாண்டிய வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன். My God. யார் அவன்? அவன் தான் கம்பளம் கம்பளத்தான். பகுத்திர பாமர மக்கள். கமான் கட்டபொம்மா, come on come on. No, அடிபணியவில்லை. அடிபணிந்த காரணத்தினால் மீட்டுக்கு மீட்டு அடுத்து சென்ற பெண் திறந்தான் சந்திக்கவில்லை. கடைசிபடியாக ராணுவத்திர யாரா நீ? யார் நீ?
ஏய், நான் தாண்டா வீரபாண்டிய கட்டபொம்மன்.
ஓ, நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
நான்
நான் யார் தெரியுமா? நான் தான் டாக்டர் துரை. எதற்காய்த்தான் கட்டபொம்மா? உன் நிலங்களுக்கு வரி கொடுத்தவே. வரியா வரியா வரி வட்டி திரை கஸ்தி. வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது. மன்னவனுக்கு நோ டேக்ஸ், நோ டேக்ஸ். வரி கூட மறுத்து விட்டான். மத்த காரணத்தினால் அவன் மட்டுமில்லை, ஆயிரம் கம்பளம் திவா தானாபடி சிறப்படுத்தி விட்டேன். சிறப்பித்த காரணத்தினால் யாருக்கும் தெரியாம தப்பித்து ஓடி விட்டான் வீரபாண்டி கட்டம் மூத்தர பாண்டியன். விழுந்து பார்த்து பொழுது ஒரு மணி இப்படி விட்டான். அவன் யார் தெரியுமா? அவன் தான் திவா தானாபதி பிள்ளை. அவன் வைத்துக் கொண்டு பகுதியிலே சென்றோம். அவனும் தப்பித்து ஓடி விட்டான். தப்பித்து ஓடி அவன் தாங்களுக்கு சொந்தமான நூத்தி முப்பத்தி ஆறு பட்டை பாளையம் கொண்டு விட்டான். நெல்லை மட்டுமா கொள்ளையடித்தான். ஆடு கொள்ளை, மாடு கொள்ளை பைவத்து கொண்டிருந்தான். பாண்டிய தேவன், கருப்புரம் தேவன், வேளாண் திரு நம்பர்ஸ் பாண்டியன் மதசு பத்திரி முத்துக்கருப்பாய் விக்டோரி மகாராணிக்கு கட்டபொம்மனை தமிழகத்திலே உயிரோட குடும்பம் அனுப்பியுள்ளார். நான் இங்கிலாந்து மறுபடி பதினான்கு மணிக்கு இப்பொழுது தமிழ்நாடு வந்துள்ளேன். தமிழ்நாடு அதாவது சென்னை வந்துள்ளேன். சென்னையில் செல்ல வேண்டும், பாஞ்சாலம் குறிக்க வேண்டும், கட்டபொம்மனை கைது செய்ய வேண்டும். அதற்காக ஒரு முல்லை முள்ளெடுக்க வேண்டும், ஒரு தமிழை தமிழ் வைத்தால் படிக்க வேண்டும். அதற்காக தமிழ்நாட்டில் ஒரு கோழிப்படை ஏற்பட வேண்டும்.
டே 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 வெள்ளப்பறத்தலையா? கூலிப்படை கூலிப்படைடா உக்கால ஓலி.
Okay okay good good good. கூலிப்படை லேபர்ஸ் லேபர் பர்க்கெட்.
இப்ப திட்டிக்க காலையில காலையில திட்ட முடியாது, இப்ப திட்டிக்க உங்க உக்கால ஓலி. கூலிப்படைன்னு சொல்ற வெள்ளப்பறத்தலையா?
Okay okay.
சொறி மண்டையா?
Soldiers, come on. Quick.
Tea சாப்பிடு சாப்பிட முடியா? சரி.
Twenty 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 four
Twenty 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 four
twenty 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 four
twenty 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 four
Colorful Singapore, colourful Malaysia,
ஆள் போல சிங்கப்பூர் மலேசா.
மானாமுனா ஹைதராபாத், மானாமுனா
ஆனா போனா ஆனா போனா மதுரை,
சீனாமுனா சிங்கப்பூர், கானாமுனா காக்கிநாடா,
ஆனா போனா சிங்கப்பூர், ஆனா போனா மதுரை,
அண்ணாமுனா ஹைதராபாத், சீனாமுனா சிங்கப்பூர்.
ஆனா போனா ஹைதராபாத், ஆனா போனா சிங்கப்பூர்.
தன்னக்க போறான் குருபார்பா தள்ளக்காரணி, தன்னக்க போறான் குருபார்பர் தள்ளக்காரணி.
அல்ல போற ரெண்டாவது ஆணினி
டொட்டி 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 டோ ரொண்டி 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 ரோ.
ஏய், என்ன ரொண்டி ரொண்டினே படிக்கிற? அட கூலிப்படையா பாவிகளா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். தேநீர் தேநீர் அருந்துங்கள், தேநீர் அருந்துங்கள்.
ஆ
welcome. எனக்கு ஒரு தேநீர் கிடைக்குமா?
ஆ கிடைக்கும் கிடைக்கும்.
What is your name?
What is என்ன பொடல?
Hey!
ஒட்லா.
தமிழ்நாட்டுல butler man.
ஆமா.
Good night.
Good night, good night, good night. பத்து வைங்க, கொசுவே வரா.
No, good nice name.
Oh good night.
Okay okay. Soldiers.
Okay.
தமிழ்நாட்டுல ஒர்க்கிங்
ஏய் ஏய், அதுக்கு எங்க
தமிழ்நாட்டில்
ஒர்க்கிங்
போய்கிட்டு
தமிழ்நாட்டில் என்னது என்ன வேலை செய்தா?
என்ன வேலை செய்யுது மேன்? ஓகே
அதாவது இதுக்கு முன்னாடி எல்லாம் பழைய பேப்பர் வியாபாரம் செய்துகிட்டு இருந்தது.
ஓகே.
இப்ப தற்சமயம் எதுவும் கைவசம் இல்லை.
தமிழ்நாட்டுல கூலிப்படை தேவைப்படாம மேன்.
ஆ கூலிப்படை, ஆ கூலிப்படை.
கூலிப்படை.
கூலி படுறா டேய். அட கொக்கால ஓலிக்கிற.
துட்டு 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 கொடுத்தால் வேலை செய்யுது.
ஆ வேலை செய்ய நல்ல
துட்டு கொடுத்தால் வேலை செய்யுது. இப்பெல்லாம் வேலை செய்யறதுக்கு துட்டு கேட்கிறாங்க.
ஓகே ஓகே. நாங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் அனைத்து பாளையத்தை அடிமை சிறப்பாக வாழ்கிறான்.
எலிப்படி தான் பண்ணணும்.
சரி.
ஆனால் செவிலி பொறுத்த கட்டமைப்பு அடிப்படை காரணத்தினால் தாங்கள் உதவி செய்து விட்டார்.
ஆ அவன் சுத்த வீரனாச்சே, எவனுக்கும் அடிபணிய மாட்டான்.
வாட் என்ன தந்திருக்கின்றாய்?
ஆமா.
படி வீறு என்றால் தாங்களுக்கு வரி கொடுக்க வேண்டும். வரி கொடுக்காத காரணத்தால் ஒளிந்து கொண்டிருக்கிறார் கட்டவன் வீரப்படை கட்டவன். அது மட்டுமல்லாமல் வரி கொடுக்க தேவையில்லை.
என்ன
அதாவது பாண்டிய தேவன் கருப்பூர் தேவன் வேளாண்டி குடும்பனை கொண்டு விட்டார். அது போன்ற முட்டாள்தனம் யாரும் கிடையாது man.
கருப்பண ஏ கருப்பண கருப்பண தேவனா டேஞ்சரா?
Yes, okay okay okay.
ஆமா, நேத்தான போன்ல பேசினா.
No, பட்டையிருக்கார பாளையங்கோட்டையிருக்காக வந்த பாண்டியாளர் கருப்பண தேவன்.
ஓ, பாளையங்கோட்டையில் இருக்க கருப்பண தேவன். நான் கூட கடவுள் இருக்கிற
No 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 no.
நேத்தான பேச.
அப்பேற்பட்ட அந்த கட்டவனை பெருப்பாக நான் லண்டனிலிருந்து வந்துள்ளேன். இப்போது செல்ல வேண்டியது பாஞ்சாலங்குறிச்சி செல்ல வேண்டும். இது சென்னை.
பாஞ்சாலங்குறிச்சி.
எங்க மேன்? தமிழ்நாட்டு மேப் மேன்.
இருக்கு. மே
என்ன மேப்போகா?
No
வரைபடம் வரைபடம்.
map book man.
ஆ எனக்கு மேப்லாம் தேவையில்லை.
Okay,
அதானே
ஓப்பனா Chengalpattu Trichy.
சென்னையிலிருந்து செங்கல்பட்டு, Trichy, Dindigul, Madurai, Ettayapuram, Panchalankurichi இப்படி சென்றால் உடனடியாக.
Good good. பாத்துக்கடா, கூலி கொடுத்தால் போதும் தமிழனை தமிழை காட்டிக் கொடுப்பான். இதுதான் தமிழ்நாட்டு தளபதி.
எல்லாம் அதுக்கு தானே. எல்லாம்
நீ தெரிவித்த ரூட் பகுதி எங்க பார்த்தாலும் கீழ்ஸ் பகுதி, மலைப்பகுதி.
எல்லாம் மலை பிரதேசங்கள்.
அங்கே ஒளிந்து கொள்வான் கட்டவன் வருவான்.
ஆமா,
அதற்காக தமிழ்நாட்டிலே சாதாரண பெருங்கி போதாது மேன், தமிழ்நாட்டிலே பவர்ஃபுல்லான பெருங்கியோடு விட வேண்டும்.
அதனால பவர்ஃபுல் பெருகின்றால் எப்படி?
ஏன் தெரியுமா?
ஏ
மனை பிடுங்கி செடி பிடுங்கி மணவன் பெருக்கி கொண்டு போடா.
தடைபிடிங்கி மன்னம் பெருங்கி கொண்டு போடா.
ஆமா, எண்பது பெருங்கியா, லட்சுமணன் எண்பது பெருங்கியா,
வடக்கு வடக்கு இடைவெளி இருக்கு. அங்குதான் இங்க ஒரு வீரங்கியா
சமுத்திரத்துல குண்டு போட நாங்க தம்பி ஒரு மன பத்திரமா
சமுத்திரத்தில் குண்டு போட்டா தண்ணி ஒரு மூளை வந்துடுமா?
அங்க மலை எழுதுகிறா, அங்க இந்த மலைக்கு கொண்டு போடா.
அங்கிருந்து ஐவர் பேருங்கய்யா.
சோல்ஜர்ஸ், நான் தெரிவித்த அனைத்து பீர் பிராந்தி பிஸ்கி ரெடியா மேன்?
இப்படி அனைத்துமே பூரா வண்டியிலே லோடு செய்து வைத்திருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாம மொக்கா இருக்கா மேன்?
உங்க அம்மா இருக்கா? ஏய், உங்க ஆத்தா இருக்கா?
Soldiers, no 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 ஓகா ஓகா.
ஏய், உங்க மம்மி இருக்கா? ஓக்கா. ஆனா ஒயிட்ரம்ம எங்க வாசியில அதை வந்து பட்டேன்னு சொல்லுவோம்.
பட்ட சாராயம் சாராயம்.
பட்டை பட்டு சாராயம் அதெல்லாம் அதெல்லாம் கிடைக்காதுங்க. பட்டையெல்லாம் கிடைக்காது. ஒயிட் ரம் கூட கிடைக்காது தம்பி.
அவரை கேட்டுக்க.
ஒயிட் ரம் கூட கிடைக்கும், ஆனா பட்டை கிடைக்காது.
ஆஹா.
அதெல்லாம் பேரு புகழமா இருந்தது ஒரு காலத்துல மஞ்சானை கமிட்டியில. எங்க பக்கத்துல அதெல்லாம் இப்ப எல்லாம் அந்த வாடையே இல்லை.
Good good good. Soldiers, அப்படி என்றால் பீஃப் இருக்கா மேன்?
uncle ஆ ஆ என்னது அட மாட்டுக்கறி இருக்க.
மாட்டுக்கறிகள். எஸ். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் மாடுகளை வைத்தால் சாமியாக கும்பிடுகிறான்.
ஆமா, எது தமிழருக்கு பிடிக்க பிடிக்கலையோ அதைத்தான் பயன்படுத்தணும்.
அதை கொல்ல வேண்டும். அப்பதான் அந்த தமிழ் பயன்படுத்த வேண்டும்.
ஆ
தமிழனுக்கும் ஆங்கிலனுக்கும் போர் நடக்க வேண்டும்.
நடக்கணும்.
அதற்காக நான் எழுதி கொள்கிறேன் மேன். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் நாம் செல்ல வேண்டும்.
ம்
எல்லாம் அனைத்தும் ரெடியாக உள்ளது.
ஆமா.
செல்வோம். பாஞ்சாலி போதுமா?
ஆ புறப்படுங்கள், போகலாம்.
பாருங்கள் பாருங்கள் பட்டாளங்கள் அங்கே வரிசையாகவே எப்பறங்க.
வாருங்க வாருங்க, பட்டாளம் என்ன வரிசை ஏகமே எப்ப
பாருங்கள் பாருங்கள் பட்டாளங்கள் அங்கே வரிசையாகவே எப்பறங்க. சென்னை பட்டணம் மட்டுமல்ல, நம்ம திருச்சி நகரை நேர்பிடிக்க
சென்னை பட்டணம் மட்டுமல்ல, திருச்சி இல்லாத நேர் பிடிப்போம்.
மனை பிடிப்பதற்கு கம்பெனி பட்டெல்லாம் கொண்டு போற.
இந்த பொம்மனை பிடிப்பதுக்கு கம்பெனி பட்டாளம் கொண்டு போறோம்.
துறையை பிடிப்பதற்கு உயர்ந்த பட்டெல்லாம் கொண்டு போற.
நம்ம துறையை பிடிப்பதுக்கு உயர்ந்த பட்டாளம் கொண்டு போறோம்.
Soldiers!
Trichy Trichy செங்கல்பட்டெல்லாம் கடந்து திருச்சி வந்து விட்டோம்.
Trichy!
அதோ உயரமாக தெரிகிறது தான் திருச்சி மலைக்கோட்டை.
Soldiers! தமிழ்நாட்டை ராக் போஸ்டே.
ரொம்ப Tiruchirappalli செம்பிள் விநாயக பெருமான்.
Soldiers, K S temple, K S temple, Vinayaka Perumal.
ஆம், உச்சி உச்சி பிள்ளையார் மலைக்கோட்டை என்று சொல்வார்.
Good God, good God. Soldiers, தமிழை ஒழுக்க சொல்லுமே.
என்ன ஒழு அட அட ஒழுங்கா சொல்லி சொல்லி விட புளிச்ச மஞ்சள் தலையா கடலை முட்டாய்க்கு பிறந்தவனே, கம்மஞ்சோத்துக்கு பிறந்தவனே, பச்சை
ஏய் ஏய்
தங்களை புகழ்ந்து புகழ்ந்து பேசுதமே.
மிளகாய்க்கு பிறந்தவனே, பூசணிக்காய்க்கு பிறந்தவனே, அதெல்லாம் என்ன வேணாலும் தெரியும்.
சோல்ஜர்ஸ்,
தமிழ்ல பேர் திட்டிக்காங்கடா.
உச்சி பிள்ளையார் என்றால் யாருமே?
ஏய் போய் உங்க
விநாயக பெருமான். ஏய், கமான் சோல்ஜர்ஸ், இது என்ன மேன்? அது விநாயகர் பெருமான் ஓகே. இது என்ன மேன்?
அது அது வந்து திருவனைக்காவல்.
திருவானைக்காவல்,
ஆம், அதோ வந்து நிறைய தெரியுது. அதுதான் கொள்ளிடங்காவேரி ஸ்ரீரங்கம்.
காவேரி, ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கம் அது கண்ணபுரம், அடுத்து சமயபுரம்.
What soldiers, திருச்சியில எங்க பார்த்தாலும் காடா தெரிய காரணம் தெரியுமா?
எல்லாம் சக்தி வாய்ந்த தெய்வங்கள்.
இங்க இருந்த மக்களுக்கு பவர், அதாவது தன்னம்பிக்கை கிடையாது.
அல்ல கடவுள் மீது எல்லையில்லா பட்டுள்ளவர்கள் தமிழ் மக்கள்.
கடவுள் பட்டுள்ளவர்கள். அதற்காக நாங்கள் யார் தெரியுமா?
ஆ யார் யார்?
ஒன்றே கடவுள், ஒருவனே தேவன்.
ஆமா, நீடிக்கிட்டு அவர் அவர் தவிர வேற எதுவும் தெரியாது.
இயேசுநாதர். பாவங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். ஏனென்றால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்துக்கள் கிறிஸ்தவர்களை மாற்ற வேண்டும்.
ஆமா,
அதற்காக தான் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா ஃபுல்லாவே வந்துள்ளமே.
சரி.
அப்படி என்றால் திருச்சிகளை கட்டவனும் ஊமத்தில் இருக்கிற கவனித்து பாருங்கள் மேன்.
அவர்கள் இங்கு இல்லை.
நோ வாட் என்ன மேன் சொல்லு?
அவர்களுக்கு இங்கு என்ன வேலை? இது என்ன நாடு?
திருச்சி என்பது சோழ நாடு,
சோழ நாட்டில் அவருக்கு வேலையே இல்லை.
அவர் இருப்பது பாண்டிய நாடு.
பாண்டிய நாடு.
Next going to Dindigul.
ah point Dindigul. Dindigul
Trichy நகரை மட்டுமல்ல, திண்டுக்கல் நகரம் நிர்வகித்த
திருச்சி நகரம் மட்டுமல்ல, திண்டுக்கல் நகர் நேரு பிடிப்போம்.
நகரம் நிர்வகித்து திரும்ப மட்டும் கொண்டு போற
திண்டுக்கல் நகர் நேரு பிடித்து திண்டுக்கல் மட்டும் கொண்டு போறோம்.
Right, left, right, left, right. Soldiers.
Dindigul, அதோ பாருங்கள் திண்டுக்கல் மலைக்கோட்டை, NGO colony, ஓ ஐயன்குளம், சோலைகால் தெரு, இதோ பாரமேட்டு தெரு.
இது என்ன கோட்டை? Soldiers. Hey, hey, good. Soldiers. என்ன மேன் பழைய பேப்பர் வித்ததா மேன் இங்க?
இந்த ஏரியாவில் ஆரம்பத்திலேயே பழைய பேப்பர் வித்தமுக்கு ஒரு காலத்துல, இப்பதான் இப்பதான் வழி இல்லாம போச்சு.
ஓகே, அப்படி என்றால் தெரு தெருவாக சொல்லுகிறேன். அப்படி என்றால் இது நம்ம கோட்டை, திருச்சி திண்டுக்கல் மலைக்கோட்டை,
ஆ திப்பு சுல்தான் கட்டிய கோட்டை திண்டுக்கல் மலை.
திப்பு சுல்தான் கட்டப்பட்ட மேலக்கோட்டை, கீழே என்ன கோட்டை?
ஆ அது அண்டிய நாட்டான் படையெடுத்து வந்தால் இந்த ஓட்ட வழியாக தப்பி செல்வதற்கு அக்காலத்திலே திப்பு சுல்தான் ஓட்டையை விட்டு கோட்டை கட்டி வைத்திருக்கிறார்.
ஓ my God. அதாவது அண்டர் கிரவுண்ட், அதாவது தமிழ்நாட்டு பீப்புள் ஒர்க்க போறான் முழுக்க போறான்னு சொல்றது மேன்.
ஆமா, திண்டு ஆனா உள்ளுக்கு போறா உள்ளுக்கு போறா சொல்லி சொல்லோட ஆயிரம்
எடா பாய் பையில
ஓகே,
கோயில பிச்சு கோயில பிச்சு வச்சு
உள்ள போறான்னு வெளியே வர்றான்.
அப்படி என்றால் உள்ளே நல்லா எங்க மேன் கோத கண்ணாடி எடுத்து லென்ஸ் வைக்குமே,
அடைக்க என்ன கண்ணாடி? அது கூட உனக்கு பூத கண்ணாடி. Lens lens லென்ஸ் ஓபன் பண்ணி பார்த்தா நம்ம படைகளுக்கு பயந்தாரால் ஒளிந்திருப்பாரு பார்க்க தருவாயிலே மக்கள் அனைவரும் எல்லாம் தேநீர் அருந்தி கொண்டிருக்கின்றார்கள்.
lens lens open பண்ண. ஓகே, பட் எஸ்,
ஆனா சுரங்கத்துக்குள்ளே தான் பார்த்தால் அவன் உள்ளே சத்தம் வருது.
உள்ள சவுண்ட் வருமே. ஓகே,
ஒருவன் மட்டும் தன்னந்தனியாக காலை மேல வச்சு தலையை கீழே வச்சு தலைகீழாக தொங்குகிறான்.
ஏய்,
தொங்குறான் தொங்குறான்
தமிழ்நாட்டு
தொங்குறான்
தொங்குறான்.
தமிழ்நாட்டுல வேற வேலை இல்லை மேன், இதே வேலையா அங்க தெங்குறா சொல்றது, இங்க தெங்குறா சொல்றது மேன்.
தொங்குறான் சோ தொங்குறான்.
What? யார் மேன்?
அவள் பேச்சில கேட்காதீர்கள்.
யார் மேன் தொங்குறான்?
ஆ பறக்கும் பச்சி வவ்வாள்.
What bird? அப்படி என்றால் கட்டர் முதல் நோ.
No
இந்த சுரங்கப்பாதை சந்தேகம் கூடாது.
don't worry, automatic bomb set பண்ணி வைப்போம்.
ஒரு பவர்ஃபுல்லான பைக்கோடு நீங்கள் தான். ஓகே,
உடனடியாக வெடிச்சு செதற வேண்டும்.
சிதற வேண்டும். Next going to Madurai.
Point Madurai. Madurai
Trichy Dindigul Chola வந்த நகை சீக்கிரம் வந்தோம் மதுரை நகர்.
Trichy Dindigul சொல்ல வந்தான் சீக்கிரம் வந்தமா வட்டாளங்கள்
மதுரை நகரை நோக்கி எல்லாம் மன்னவன் மட்டும் நான் கொண்டு போறேன்.
கம்பெனி வட்டாளம் கொண்டு போறோம்.
Left right left right left. Soldiers.
Madurai இதோ அங்கே ஓடுகிறது பாருங்கள், அதுதான் வைகை நதி.
What river? Vaigai river. Soldiers. தமிழ்நாட்டிலே புண்ணியத்தை கேள்விப்பட்டுள்ளமே.
ஆ புண்ணிய நதி, புண்ணிய நதி.
புண்ணியம் என்றால் எப்படி மனுஷன் செய்வது?
புண்ணியம் என்றால் தர்மம்.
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 சோல்ஜர்ஸ்.
இந்த ரிவர் மட்டும் எப்படி நம்ம தர்மம் செய்யுது?
கடல் தீரா நதி என்று சொல்வார்கள்.
ஓ my God, commissioner.
காரணம் என்னவென்று கேளுங்கள்.
அப்படி என்றால்
விவசாயத்துக்கென்றே பயன்படுவது வைகை நதி.
Only agri.
Agri agri உங்க பாஷையில் அது Agri, உங்க பாஷையில அக்ரி நதி, எங்க பாஷையில வைகை நதி.
Good river, good river, good. Okay okay. அப்படி என்றால் இந்த ஆத்தங்கள் நின்று கொண்டு மதுரை சூத்தி பார்ப்போம் மேடம்.
ஆம் ஆ ஆட்டங்கரையிலே சுத்தி பார்ப்போம் அப்படியாவது சொல்லு.
ஓகே, Left right
right left right. Beautiful உசா.
என்ன மேடம் மேடம்?
பார்த்தீர்களா? இதான் மதுரை மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன் இல்ல. ஓகே, டெம்பிள்.
மதுரை மீனாட்சி அம்மன் அது பெண் தெய்வம்.
மீனாட்சி அம்மன் என்றால் யாருமே? Ladies god.
Madurai Meenakshi அம்மனுக்கு தான் தமிழகத்தில் நான்கு புறம் நுழைவாய்.
What என்ன எதுக்கு மேம்படுது?
சக்தி வாய்ந்த தெய்வம்.
Powerful god. அப்படி என்றால் மதுரையில மீனாட்சி, காஞ்சியில காமாட்சி, தஞ்சையில விசாலாட்சி.
பொண்டாட்டி உள்ள காட்சி அவங்கள்ட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் காட்சி, பெட்டிக்காரர் கொண்டாட்டி ஒரு நாளைக்கு மூணு வேளை காட்சி.
சோல்ஜர்ஸ்.
அப்படி ஓடு.
அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே பொம்பளை கும்பிட காரணம் என்ன?
பெரிய குடும்பம் இல்ல, மூணு வேளை காய்ச்சினா தான் திக்க முடியும்.
ஓ, அதனால லேடிஸ் காட் பவர்ஃபுல் காட்.
ஆ பவர்ஃபுல் காட்.
பேச்சுமா மேன்?
கூப்பிட்ட சாமி பேசாது, பூசாரி பேசு.
பூசனாரி உள்ள கிளி வெளிச்சத்து கேட்குது.
அதான் அபிஷேகம் பண்ணுது.
யாரப்பா உள்ளே?
ஏ யார் மேன் யார் மேன்
பூசனாரி. பூசனாரி
நான் தான் பூசாரி பேசுகின்றேன்.
பேசு பேசு. பார்த்தீர்களா? பூசாரி பேசுகிறான்.
உள்ள என்ன மேல கிளி சத்தம் கேட்குது?
உள்ளவா?
ஆ பவர் கொடுக்குதோ?
உள்ளையா? உள்ள தெய்வத்துக்கு பவர் ஏத்த புல்.
பவர் ஏத்தது.
பாத்தீங்களா, தமிழ்நாட்டிலே காடுக்கு பவர் இல்ல, இங்க பூசனாரி ஏத்துறாருமே.
சரி, நாங்கள் பாஞ்சாலங்குறிச்சி நோக்கி படையெடுத்து செல்கிறோம். வெற்றி கிடைக்குமா?
பாஞ்சாலங்குறிச்சி நிலவரம்.
ஆ பழக்கி செல்கிற வெற்றி கிடைக்குமா?
உங்களுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் ரெண்டு பூ பட்டணம் போடுகின்றேன்.
வெற்றி வெற்றி. ஆ போடு போடு, அடிக்கடி போடாதே, பால் ஒருக்கா போடு, சீசன் வேற வருது.
வெள்ளை வந்தால் வெற்றி, சிகப்பு வந்தால் செத்தே போயிடுவாங்க பாருங்க.
வெற்றி. அப்படி என்றால் இரண்டு பட்டணத்தில் வெள்ளையாக கட்டி போடு, நாங்கள் தான் வெற்றி பெற வேண்டும்.
அப்படியெல்லாம் போட முடியாது. போ.
தோல்வி என்பது எங்கள் சரித்திரத்தில் இருக்கக்கூடாது.
வெள்ளையா வெற்றியா விரிச்சு பாருங்க.
சோல்ஜர்ஸ், பார்சல் ஓபன் பண்ண மேன்.
விரிக்க விரிக்க வெள்ளையா.
பார்சல் ஓபன் பண்ணி பார்க்கும் தருவாயில பெரியவர்களே, சிகப்பு பூ வந்திருக்குது.
ஓ what சோல்ஜர்ஸ்,
அடா சிகப்பு பூதான் வந்ததால நாம செத்துதான் போவோமே நான் வல்லையே.
கண்ணுக்கு கண்ணாடி வைக்கலாமா? நீ நான் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாமா?
கண்ணுக்கு கண்ணாடி வேண்டாமே, உங்க கவர்மெண்ட் சம்பளம் வேண்டாமே,
தோலில துப்பாக்கி மாட்டலாமா? இந்த தொந்தரவு ரெண்டு பேர் இருக்கலாமா?
தோளில துப்பாக்கி வேண்டாமே, தொந்தரவு இனிமேல் வேண்டாமே,
காலை முடிச்சு போடலாமா? கண்ணன் என்ன இருக்கலாமா?
காலையில முடிச்சு வேண்டாமே, உங்க கவர்மெண்ட் சம்பளம் வேண்டாம்.
கமான், எங்க பண்ண வச்சது? Come on.
இந்த வழியா போனா நேரா ஊருக்கு போய் சேர்ந்துருங்க.
No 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 no.
யாரும் தயவு தேவையில்லை.
ஓகே,
இப்படியே வச்சா ஒரு பையன் போய் சேர்ந்துருவேன்.
பாத்தீங்களா தமிழ்நாட்டுல கூலி போய் நிரூபித்துட்டு பாத்தீங்களா?
திருவர்களே, ஆமா இப்படிதான் சொல்றீங்க, உருப்படியா கொடுத்த பாடே இல்லை.
என்ன வேண்டும் உனக்கு?
கரன்சி கொடுக்குமா?
கரன்சி வேண்டும்.
கரன்சி.
ஓ துட்டு
ஆ ஐயா
என்னடா பாவி, உக்கால ஓடி.
துட்டுமே, ஓ துட்டுமே. ஓகே,
ஓகே, எவ்வளவு தருது? எவ்வளவு வேணும் தெரியுமா?
எவ்வளவு பணம் வேண்டும் உனக்கு?
ஒரு பத்து லட்சம் பணம், ஒரு பத்து ஏக்கர் நிலம் போதும், அதை வச்சு பொழைச்சிக்குவேன் நான்.
ஓகே, டென் லேக்ஸ் கொடுக்குதுமே.
ஆ ஆ கொடுக்குது.
ஓகே, அப்படி என்றால் என்ன தெரியுமா?
ஆ ஆம்
இந்த வேந்தர் வந்து எனக்கோ கட்டமைக்கு தெரியாது, எனக்கு சொல்ல மாட்டார்கள்.
தெரியா? ம்
அதற்காக என்னுடைய பிறகு இருக்கிற தமிழ்நாட்டை யாருக்கு அடிபடைய மாட்டார், நேர்மையானவர்.
யார் அவர்?
அது போன்ற மன்னரை பார்க்க முடியாதுமே.
யார் அவர்?
அவர்தான் எட்டப்ப நாயக்கர்.
ஆ எட்டப்பன்.
அவர் இருக்க வரைக்கும் தமிழ்நாடு நினைத்திருக்கமே. அவர் தான் தமிழ்நாடு சிறந்த மன்னர்.
ஓ
ஓகே, அப்படி என்றால் எட்டயபுரம் சொல்லுவோமா?
எட்டயபுரம்
உம் மதுரை நகரம் மட்டுமல்ல, எட்டயபுரத்தை நேர்பிடித்த
நகரம் மட்டுமல்ல, எட்டயபுரம் நேர் பிடிப்போம்.
எட்டயபுரத்தை நேர்பிடித்து எண்ணூறு பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
எட்டயபுரத்தை நேர் பிடித்து எண்ணூறு பட்டளம் கொண்டு போறோம். எட்டயபுரம் டவுன், எட்டயபுரம் டவுன்.
யாரப்பா அரண்மனையில் உள்ள?
நான் தான் எட்டப்பன் பேசுகின்றேன்.
பேசு பேசு, நீதானே பேசியாகணும், பேசுறது நீதானே.
உங்களுக்கு என்ன வேண்டும்?
எங்களுக்கு இரண்டு மசைகள் வேண்டும் நேரத்துக்கு.
அதனை இப்ப அனுப்ப முடியாதுப்பா.
என்ன பக்கத்து
தமிழ்நாட்டில் காட்டி கொடுப்பதற்கும் கூட்டி கொடுப்போம் சிறந்த மன்னர் என்று
அதுதானே சிறந்தவர்கள் பேர் சொன்னார்கள். இப்பொழுது அதெல்லாம் கிடைக்காது சொல்றீங்களே.
பாஞ்சாலங்குறிச்சி நிலவரம்.
பாஞ்சாலங்குறிச்சியுடைய நிலவரம் என்ன?
முன்னாடி ஒரு கடிதம் அனுப்பினே, கிடைத்ததா?
கடிதம் கிடைத்துதான் படையெடுத்து வந்திருக்கிறோம் தக்க சமயத்திலே.
பாஞ்சாலங்குறிச்சி நிலவரம். சிவன் தானாபதி பிள்ளையுடன் ஊமத்தூர பாண்டியன் காதலி விழாவுக்கு சென்று விட்டான்.
பகுதூர் வெள்ளையத்தேவன்
பகதூர் வெள்ளைதேவன் முள்ளிப்பட்டி கம்பளத்தர்களுடன் சேவல் கட்டுக்கு சென்று விட்டார்.
கட்டபொம்மன்
கட்டம்
கட்டபொம்மன் மட்டும் இப்ப கோட்டையில் தனிமை.
பிடிபட்டது, பாஞ்சால குறிச்சி பிடிபட்டது.
பிடிபட்டது என்று பிடிபட்டது பாஞ்சாலங்குறிச்சி.
இந்த ரெண்டு மாடு பிடிபட்ட மாடு.
வாய்ப்பே கிடையாது மேன், வாய்ப்பே கிடையாது.
அதெல்லாம் என்ன பத்து இருபது வருஷத்துக்கு பிடிக்கவே முடியாது.
உயிர் போனாலும் மேடையில போவேன், அதுக்கு
ஐயோ
ஆமா ஓகே.
வாய்ப்பே கிடையாது. உம் காக்கா மரபா தேசம் நமக்கு கண்டு கொடுத்து காண தரேன்.
காக்கமரம் தேசமெல்லாம் கண்டுபிடிப்போம் காலாந்துறை.
மரபா தேசம் நமக்கு தேடி கொடுத்து காண தரேன்.
பரவ தேசமெல்லாம் தேடி பிடிப்போம் காலாந்துறை.
காண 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 வந்தன காண தரேன்.
காலாந்துறை
தமிழ்நாட்டிலே காகமரத்தை கண்டுபிடித்து விட்டேன், சிட்டு பறவை தேடி கொடுத்து விட்டேன்.
கண்டுபிடித்தோம், தேடி பிடித்து இன்னும்
அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே அவன் மடையாக பிறந்தான், நான் ஒளியாக பிறப்பேன். கட்டவன் பயிராக முளைத்தான், நான் கலையாக வளர்ப்பேன்.
கலையாக வளர்ப்போம்.
தமிழ்நாட்டிலே உனக்கு எமனுக்கு எமன வந்துள்ளேன்.
எவனுக்கு அவன் சிவாஜி கணேசன் நடித்த படம்.
பிக்சர் எல்லாமே நேச்சர் நேச்சர் சோல்ஜர்ஸ்.
ஓ ஓகே.
அதற்காக தீர்விட வேண்டும். பகுதி பேர்கள் ஆரக்குளம் சாலிக்குளம் வண்ணம் செல்ல வேண்டும், மீதி பேர்கள் பாஞ்சாக்கு செல்ல வேண்டும். அப்போதுதான் கட்டப்பட்டு கை செய்ய முடியும். எட்டப்ப நாயக்கரே வருகின்றேன்.
பெரியவர்களே, திருசன்
Good bye, good bye. Presentation.
Good bye.
Tamil Nadu உனக்கு எல்லாமே எல்லாம் கொடுக்குதுமே, எல்லாம் உனக்கு தான்.
எனக்கு தானா? ஆகட்டும்,
எல்லாம் உனக்கு தான்.
நாங்க போயிருவோம், மேல்நாடு போயிருவோம், லண்டன் போயிருவோம், அனைத்துமே உனக்கு தானுமே.
நன்றி நன்றி நன்றி.
ஐயா பிள்ளைய குடிச்ச
ஓகே சோல்ஜர்ஸ். அப்படி என்றால் இதோ பாருங்கள், ஆறு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
ஆறு கொத்த பிடித்து அழிவு விடலாம் கொண்டு போறேன்.
அரங்குளத்தை நேர் பிடித்து ஐநூறு பட்டளம் கொண்டு போறோம்.
கொத்த நேரு பிடித்து சமத்து கொண்டு போறேன்.
தலை நேரம் எடுத்து சம்மந்தப்பட்டால் கொண்டு போறோம்.
கண்டுபிடித்து மன்னவ பட்டலம் கொண்டு போறேன்.
கொண்டு போறோம்.
சோல்ஜர்ஸ், இதோ ஆரக்குளம் சாடிக்குளம் மன்னர்கள் வந்துட்டோமே.
வந்து விட்டோம்.
இங்கே படைகளுக்கு நேரம் அடிக்க வேண்டுமே.
வந்துட்டோம். வேணாம், ஏற்கனவே அடிச்சு
நோ, படைகளுக்கு அடிக்க வேண்டும். இது பாத்தீங்களா, இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை என்பது.
பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை.
இந்த மண் கோட்டை வைத்து ஒரு மணுக்கட்டு கட்டுவதற்கு நான் யார் தெரியுமா?
ஆ
ஆறாயிரம் வாழ்க்கை அப்பால் போட்ட அந்நிய நாட்டு வெள்ளையர் சட்டப்படி குற்றம் இருந்து கொள்ள மாட்டோம். அப்படி கொள்ள வேண்டும் என்றால் முன்பதாக கழுத்திருப்பு கண்டு கழுத்து கட்டி காலை கொடுத்து மன்னிப்பு கட்டுப்பட்டால் இந்த கோட்டையை விட்டு விடுவேன். இல்லை என்றால் நெல்லுக்கு நெல்லு தார் வருகின்ற ஐயா காட்ட நெருடுவர் சண்டைக்கு வருகின்றாயா?
நேரோட சண்டைக்கு வருகின்றாயா?
புள்ளிக்கு புள்ளி தருகின்றாயா? பூமியை விட்டு ஓடுகிறாயா?
ஏ புள்ளைக்கு புள்ள தருகின்றாயா? பூமியை விட்டு ஓடுகின்றாயா?
வலிக்கு வலி தருகின்றாயா? பாஞ்சையை விட்டு ஓடுறாயா?
வலைக்கு வலை தருகின்றாயா? பாஞ்சியை விட்டு ஓடுகின்றாயா?
நெல்லுக்கு தருகின்றாயா?
ம் தருகின்றாயா?
நேசுக்கு வேண்டாயா? புல்லுக்கு தருகின்றாயா?
தருகின்றாயா?
பூமியை விட்டு ஓடுகின்றாயா?
ஓடுகின்றாயா?
மலைக்கு தருகின்றாயா?
தருகின்றாயா?
பாஞ்சை விட்டு ஓடுகின்றாயா?
ஓடுகின்றாயா?
இப்படிக்கு எமக்காலன் காலந்துறை order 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 order.
இப்படிக்கு
Order order
Soldiers, இதை பாருங்கள், இதுதான் பாஞ்சாங்குறிச்சி போல் கொடுத்த பறக்க கொடியை பறக்க வேண்டும், பறக்க வேண்டும்.
ஆ
போக்குடி நாட்டங்கள்.
போர்
உங்களோட பெரிய அக்கா போ.
கோட்டை சுத்தி முத்திரையிட்டு கொடிகள் நாட்டுவோம். கோட்டை முத்திரையிட்டு கொடிகள் நாட்டுவோம்.
கோட்டை சுத்தி முத்திரையிட்டு கொடியில் நாட்டுவோம். கோட்டை சுத்தி முத்திரையிட்டு கொடியில் நாட்டுவோம்.
வெட்டுவோம், குத்துவோம், வீரமாக போராடுவோம். வெட்டுவோம், குத்துவோம், வீரமாக போராடுவோம்.
தம்பி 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 வாப்பா. கட்டபொம்மை ஊமத்துறையை பிடிச்சு நீ என்ன பண்ணுவ? உள்ள போய் இல்ல கட்டபொம்மை ஊமத்துறையை பிடிக்கிற பிடிக்கிறீங்க.